சிபிசிஐடி என்கொயரிக்கு இந்த வழக்கு அனுப்புங்கன்னு உச்சநீதிமன்றமே சொல்கிறான். சட்டம் தெரியாதவங்க பூரா இங்கே வந்துக்கிட்டு ஜட்ஜாக உட்காந்தா யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. சிபிசிஐடி விசாரணை எப்போ வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கு கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குது, அப்போ தான் லோக்கல் போலீஸிலேருந்து விட்டு எடுத்து சிபிசிஐடி விசாரணைக்கு அனுப்பாங்க அனுப்புவாங்க. அதாவது கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கும் வழக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், அதைத்தான் சிபிசிஐடிக்கு அனுப்புவாங்க. இப்போ அந்த சாரை சிபிசிஐடிக்கு அனுப்புனான், ஏன்னா அந்த சாரை யாருன்னு கண்டுபிடிக்கலை, லோக்கல் போலீஸ் சிபிசிஐடி. இல்லைன்னா மூணு பேர் கொண்ட விசாரணை, அந்த பெண்கள் போட்டாங்கல்ல, ஒன்றுமே விசாரணைனாலே என்னன்னு தெரியாத ஒரு மூணு பொம்பளை ஆஃபீஸ் பெண் ஆஃபீஸரை போட்டாங்கல்ல, அது மாதிரி. அது எப்படின்னா உண்மையை கண்டுபிடிக்கலைன்னா, இதில் உண்மையை கண்டுபிடிச்சாச்சு. ஹைகோர்ட்டு ஜட்ஜு சொல்கிறாரு, ரெண்டு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏடிஜிபிக்கு தொடர்பு இருக்குன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்ட்டார். சிபிசிஐடி விசாரணைக்கு எதுக்கு அனுப்பணும்? அதான் கண்டுபிடிச்சாச்சுல்ல, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்கல்ல, அப்போ கைது தானே பண்ணணும். சிபிசிஐடி விசாரணைன்னு போட்டால் ஆறு மாதம் ஆகும். அப்போ இவரை கைதே பண்ணாமல் ஊரை ஏமாற்றிட்டு சிபிசிஐடி விசாரணை ஒரு மேலுக்கு தம் சம்மந்தம் இல்லைன்னு வந்துருச்சுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஏமாற்று வேலைக்காக சுப்ரீம் கோர்ட்டும் துணை போகிறான். அவனே சொல்கிறான் சிபிசிஐடி விசாரணைக்கு அனுப்புங்க. அப்போ பாருங்கள், நாட்டில் நீதி எங்கே போயிருக்கு.